நம்முடைய பாட்டன் வாவு சிதம்பரனாருக்கு எல்லா சாதிக்காரன மாலை போட்டு வணங்கி பாத்திருக்கியாடா? பாத்திருக்கியா? பாத்திருக்கியா? நீ பாத்திருக்கியா? போவியா? அண்ணால் அம்பேத்கர் வச்சுக்க அறிவாசன் எல்லாரும் மாலை போட்டு வணங்கி பாத்திருக்கியா? நம்முடைய பாட்டனார் தாத்தாக்கள் எல்லாரும் மாலை போட்டு வணங்கி பாத்திருக்கியா? பாத்திருக்கியா நீ? பெரும்பிடுகு முத்தரையன் நமக்கு ஒரு பாட்டன் இருக்காடா, சுவரன் மாறன் நம்முடைய பாட்டன். எல்லாரும் மாலை போட்டு வணங்கி பாத்திருக்கியாடா? இல்லடா. அதான்டா இங்க இருக்கிற அரசியல். பெரும்பிடுகா முத்தரையில 2 பேரை போய் மாலை போட விடுவான்டா. தீரன் சின்னமலையா கவுண்டர்ல 2 பேர் போடு. முத்துராமலிங்க தேவரா இங்க அந்த மருது பாண்டியா அது கண்டுக்கிறது இல்ல. வேலுநாச்சியாரா சுத்தமா இல்ல. காமராஜரா நாடார்ல 4 பேர் போவான்டா, அதுவும் போனா போவான் இல்ல. இது யாருடைய வேலை? திராவிடன். ஆனால் போற்றுதற்கும் வணக்கத்திற்கும் உரிய நம் இன முன்னோர்கள் எல்லாரையும் மாலையிட்டு வணங்குகிற ஒரே மகன் நான் ஒருத்தன் தான்டா இந்த நாட்டுல இருக்கேன்.